அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லாம் அல்ல அல்லாஹுவின் பேரருளால் ரஹ்மத்துடைய இரவுகள் நம்மை விட்டு 6 முடிந்து 7ஆம் இரவு நிலுவையில் இருக்கிறது. முந்தைய 10 இரவுகளும் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக ரஹமத்தை கேட்க வேண்டி பெருமானார் சொல்லி தந்தார். அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிகே யா அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹ், நீ கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளர், எங்கள் மீது கருணை காட்டு. இதுதான் அர்த்தம். கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளர், எங்கள் மீது கிருபை காட்டு, எங்கள் மீது கருணை காட்டு, எங்கள் மீது இரக்கம் காட்டு. இதுதான் ரஹமத் என்பது. இந்த ரஹமத் வேண்டி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யும் போதெல்லாம் இந்த ரஹமத் நபிமார்கள் வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்திருக்கிறது என்று பார்க்கும்போது, முதல் மனிதர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அம்மையார் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் சுவர்க்கத்திலே செய்த ஒரு சின்ன தவறுக்காக பூமியிலே தூக்கி வீசப்பட்டார்கள். முதன் முதலாக உலகத்தில் 2 மனிதர்கள் வானத்திலிருந்து வந்து விழுகின்றார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இலங்கையில் விழுந்தார்கள். துணைவியார் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் சவுதி அரேபியா ஜித்தாவில் விழுந்தார். ஒருத்தர் இலங்கையில, இன்னொருத்தர் ஜித்தாவில. வேறு யாருமே உலகத்தில் கிடையாது. ரெண்டே நபர் இருக்கிறாங்க, வேற எதுவும் கிடையாது. அங்க உணவு, சாப்பாடு, உடுத்த உடை எதுவும் கிடையாது, யாரும் ஆளுமே கிடையாது. ஒரு கடினமான சோதனை. இந்த நிலையில் அவர்களால் என்ன செய்ய முடியும்? எப்படி அவர்கள் மீண்டு வர முடியும்? கடைசியாக அல்லாஹ்விடத்திலே ஒரு துஆவை செய்கின்றார்கள். ரப்பனா தலம்னா அன்ஃபுசனா வயில்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகுனன்ன மினல் காசிரீன். நாங்கள் அநியாயம் செஞ்சிட்டோம், ஒத்துக்கிறோம், நாங்கள் செஞ்சது தப்பு தான். நீ எங்கள் மீது ரஹமத்து புரியவில்லை என்றால், எங்களை மன்னிக்கவில்லை என்றால் நாங்கள் பெரிய நஷ்டவாளி ஆகிவிடுவோம் என்று அந்த இடத்திலே ரஹமத்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அம்மையார் முன்வைத்தார்கள். அல்லாஹ் மன்னித்து அருளினான். கணவன் மனைவி இருவரும் ஜித்தாவிலே ஒன்று சேர்ந்தார்கள். திருக்குர்ஆனில் சொல்லப்பட்ட அழகான வரலாறு. அப்ப அல்லாஹ்வுடைய ரஹமத் என்பது கணவன் மனைவி பிரிந்தாலும், எத்தனை தூரத்திற்கு பிரிந்தாலும் அல்லாஹ்வுடைய ரஹமத் கணவன் மனைவி வாழ்க்கையிலேயும் சந்தோஷத்தை ஏற்படுத்தும் என்று திருக்குர்ஆன் பேசுகிறார். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஊர் மக்களால் ஒதுக்கி வைக்கப்பட்டார். அவர்கள் உடலில் நோய் ஏற்படுகிறது. நோய் அதிகமாகி அதிகமாகி உடல் முழுக்க புழு வைத்து விட்டது. மொத்த ஊர் மக்களும் எங்களை பாதித்துவிடக் கூடாது என்று ஊர் எல்லைக்கப்பால் துரத்தி விட்டார்கள். ஒரு காட்டிலே அமர்ந்திருந்தார்கள். எந்த அளவுக்கு நோய் என்று சொன்னால் உடம்பில் ஒரு பகுதி பாக்கி இல்லை.
ஒரு நாள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுவை திக்ரு செய்து கொண்டிருந்தார்கள். மனைவி ரஹிமா கேட்டார்கள், இவ்வளவு சோதனை, இவ்வளவு கொடுமை, அல்லாஹ் உங்களை இன்னும் சோதிக்கிறான், இப்போதும் அவனை புகழ்கின்றீர்களா கேட்டபோது, அவனை நினைப்பதற்கு நாவை மட்டும் விட்டு வைத்திருக்கிறான் அல்லவா, அதனால் அல்லாஹுவை நான் திக்ரு செய்து புகழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்போ வரலாறு சொல்கின்ற செய்தி என்ன? அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய நாக்கை தவிர மீதி எல்லா இடத்திலும் புழு மேய்ந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நோய். ஒரு கட்டத்தில் மருத்துவர்களால் கைவிரிக்கப்பட்ட நோய், ஊர் மக்களால் ஒதுக்கப்பட்ட நோய். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்தினார்கள். அன்னி மஸ்ஸனிய துர்ரு, என்னை தீங்கு தொட்டுவிட்டது. வந்த அர்ஹமுர் ராஹிமீன், கருணையாளர்களுக்கெல்லாம் நீதான் கருணையாளன் என்று சொன்னார்கள். இதைத்தான் சொன்னார்கள். நீ கருணை காட்டினால் மட்டும்தான் எனக்கு ஷிஃபா, நிவாரணம், இல்லை என்றால் கிடையாது. இந்த துஆவை ஓதி முடித்த பிறகு ஒரு சில மணி நேரங்களிலே அவர்கள் உடல் பரிசுத்தமாகி புத்தம் புது நபராக காட்சியளித்தார்கள் என்று திருக்குர்ஆனிலே சொல்லப்பட்ட வரலாறு இருக்கிறது. ரஹ்மத் என்பது அல்லாஹ்வால் மட்டும்தான் முடியும் என்ற ஒரு காரியம் இருக்கும்போது ரஹமத்தை கேட்டால் மட்டும் நிச்சயமாக இந்த உலகத்தில் நாம் எதையும் சாதிக்க முடியும். மறுமையிலையும் கூட ரஹமத்தை கொண்டுதான் சொர்க்கம் போக முடியும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். ஒரு ஹதீஸில் நாம செய்கிற அமல்களால் மட்டும் சொர்க்கம் போக முடியாது. அல்லாஹ்வுடைய ரஹமத்து யார் மீது இருக்குமோ அவர்கள்தான் சொர்க்கம் சொல்ல முடியும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்கின்றார்கள். ரஹமத் என்பது அவ்வளவு பெரிய விஷயம். ரஹமத்தை அல்லாஹ் கேட்கக்கூடிய வாய்ப்பை தந்திருக்கிறான் என்றால் நாம் அதிகம் கேட்கிறோம் என்று சொன்னால் நம்மை காட்டிலும் மிகப்பெரிய பாக்கியசாலிகள் யாரும் இருக்க முடியாது. எஞ்சியுள்ள 3 நாட்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே ரஹமத்தை கேட்போம். அல்லாஹ்வுடைய ரஹமத்தை கொண்டு அனைத்தையும் வெற்றி பெறுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.